மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் ஏற்பாட்டில் மணிமன்ற நாள் விழாவில் 15 பேருக்கு விருதுகள் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது. மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் தேசிய தலைவர் முருகன் மணியம் தலைமையில் மணிமன்ற நாள் கொண்டாடப்பட்டது. மலேசிய இந்தியர் விளையாட்டு கலாச்சார அறவாரியத்தின் தலைவர் டத்து டி மோகன் முக்கிய பிரமுகராக கலந்து கொண்டு இந்த விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவையின் முன்னாள் உதவி தலைவர்களான ரவீந்திரன் பெருமாள், தொப்லா கவுண்டர் கோவிந்தசாமி ஆகியோருக்கு மணி சக்கரவர்த்தி விருதுகள் வழங்கப்பட்டது. மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற பேரவை நிர்வாக மன்ற முன்னாள் உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி ராமசாமி, தமிழ்மலர் ஆசிரியர் தேவேந்திரன் குஞ்சுக்குட்டன், மணியம் நாகலிங்கம் ஆகியோருக்கு மணிமைந்தன் விருதுகள் வழங்கப்பட்டது. ஜோன் கென்னடி சவேரியார், பாலா பாலா சந்திர பிரகாசம், தேவேந்திரன் கலைச்செல்வம், நாராயணன் சண்முகவேல், ரேணுகா தேவி ராமசாமி, ரவிக்குமார் நடேசன், குமார் ஆறுமுகம், ரத்தினகுமார் சுப்பிரமணியம், ராமசாமி நடேசன், அமரர் மணி பிரதாபன், செல்லமுத்து ஆகியோருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.